அன்புள்ள மகளே, எனக்கு கம்ப்யூட்டர் பற்றி ஒன்றும் தெரியாது. அதனால் உனக்கு இன்லேண்ட் கடிதத்திலேயே இந்த கடிதம் எழுதுகிறேன். நான் வேலை செய்து கொண்டிருக்கும் சமையல் கான்ட்ராக்டர் வீட்டில் உள்ள அவர் பேரன் உங்க மகளுக்கு இமெயில் கடிதம் எழுதுங்க, உடனே போயிடும் அப்படின்னு சொன்னான். எனக்கு அதை பற்றி எல்லாம் தெரியாது. நீ சிரமம் பாராமல் இந்த கடிதத்தை படிப்பாய் என்று நம்புகிறேன். உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? உன் அப்பாவை பற்றி இருக்கும் என்றுதான் நினைக்கிறேன். அவர் நம் இருவரை விட்டு போகும்போது உனக்கு 12 வயது இருக்கலாம். நீ 7வதோ 8வதோ படித்து கொண்டிருந்ததாய் ஞாபகம். அப்பொழுதெல்லாம் நீயும் அவரும் தான் ஒன்றாக இருப்பீர்கள். அவர் முதுகிலோ தோளிலோ சாய்ந்து கொண்டேதான் இருப்பாய். அப்படி என்னதான் பேசிக்கொள்வீர்களோ, ஒரு சிரிப்பும் வேடிக்குமாக இருக்கும். நான் கூட உங்கள் இருவரிடம் சண்டைக்கு வருவேன், என்னையும் சேர்த்து கொள்ள சொல்லி. நீங்கள் என்னை கண்டு கொள்ளவே மாட்டீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பொழுது நமக்கு பண கஷ்டம் இருந்தாலும் வீட்டில் சந்தோஷமாய் இருந்ததாய்தான் ஞாபகம். இதுக்கும் உன் அப்பா கல்யாண வீடுகளுக்கு சமையல் வேலைகள் செய்து கொண்டுதான் இருந்தார். உனக்கு தெரியாது, நம்ம ஊரில் எங்கே கல்யாணம் நிச்சயமானாலும் வேம்புதான் சமையலுக்கு வரணும்னு கல்யாண கான்ட்ராக்டர்கிட்ட மாப்பிள்ளை வீடும் பொண்ணு வீடும் சொல்லிவிடும். அந்த அளவுக்கு உன் அப்பாவோட சமையல் பிரசித்தம். ஆனால் அவருக்கு தன்னுடைய தொழிலை பற்றிய கர்வமே தவிர அதனால கான்ட்ராக்டர்கிட்ட அதிகமாக பணம் கேட்க தெரியல. நான் கேட்டா கடவுள் எனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த திறமையை போதும், அதனால உனக்கும் பிள்ளைக்கும் வயிறார சாப்பாடு போட முடியுதில்ல, அது போதும் அப்படின்னு சொல்லி என் வாயை அடைச்சிடுவார் என்று தான் சொல்ல வேண்டும். நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? இதை புரிஞ்சிக்காம உன் அப்பா இருந்ததனால திடீர்னு அவர் நம்ம விட்டு போகும்போது நான் திகைச்சு போயிட்டேன். அடுத்து என்ன செய்யறதுன்னு எனக்கு படிப்பு ஒன்றும் அதிகம் கிடையாது. நம்ம வழிமுறையாக சமையல் வேலைகள் செஞ்சு தான் பழக்கம். கல்யாணத்துக்கு அப்புறம் உன் அப்பா என்ன அதுக்கும் போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு. நீ உன் அப்பா அப்படின்னு வட்டத்திலேயே வாழ்ந்துட்டேன். அப்ப என்னுடைய சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாரு என்று தான் சொல்ல வேண்டும். உன்னையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் மறுபடியும் கல்யாண சமையல் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். 5-6 வருஷமா வீட்டில் உட்கார்ந்து பழகின உடம்பு என்று தான் சொல்ல வேண்டும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். சாயங்காலம் வந்து உன்னைய கவனிச்சு, ஆனால் உன்னைய பற்றி ரொம்ப பெருமைப்பட்டேன். அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு, இனி அவர் வரமாட்டாரு அப்படிங்கிறத அந்த வயசுலேயே புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆறுதல் சொல்லுவேன். நான் கண்ணீரோடு உன்னை பிடிச்சுக்குவேன் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு அதை இப்ப நினைச்சாலும் உடம்பு புல்லரிக்குது என்று தான் சொல்ல வேண்டும். இனிமேல் உன் வாழ்க்கை வேற, என் வாழ்க்கை முறை வேற என்று அப்படின்னு என்கிட்ட பேசின அம்மா இப்ப எதுக்கு இந்த கடுதாசியை எழுதி பழைய கதையெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு நினைப்பேன். நினைச்சுதான் ஆகணும். நீ சூழ்நிலை உணர்ந்து நல்லா படிச்ச. அம்மாவுக்கு மேற்கொண்டு செலவுகள் வைக்காம உன் படிப்பு மூலமே ஸ்காலர்ஷிப் எல்லாம் வாங்கின. அம்மா நான் சம்பாரிச்சு உன்னை எப்படி வச்சிக்க போறேன்னு அடிக்கடி சொல்லுவேன். இந்த வார்த்தைகள் தான் எனக்கு இன்னும் இன்னும் வாழணும்னு தோணும் என்று தான் சொல்ல வேண்டும். உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ பட்டப்படிப்பு முடிச்சு வந்து நின்ன சந்தோஷத்தை விட உனக்கு வேலை கிடைச்சிடுச்சு பெங்களூர் போறேன்னு சொன்னப்ப நான் அழுத அழுக, கடவுளே என் மகள் ஜெயிச்சிட்டா, இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு உன்னைய பிடிச்சு அழுதேனே, நீ கூட அம்மா அழுகாத நான் வந்துட்டேன்ல அப்படின்னு என் முதுக தட்டி கொடுத்தையே என்று தான் சொல்ல வேண்டும். இப்ப கூட இந்த நினைப்புகள் தான் என்னைய இன்னும் நடமாட வச்சுட்டு இருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். என்னைய இப்ப எல்லாம் சமையல் கான்ட்ராக்டரு மகன் வேலை செய்ய விடுறதே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா நீங்க வந்து நின்னீங்கன்னா போதும், எங்களுக்கு அதுவே யானை பலம் அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு தெரியுமா என்னோட பலமே உன்னோட நினைவுகள் தானு என்று தான் சொல்ல வேண்டும். நம்ம அப்பாவுக்கும் எனக்கும் வேலை கொடுத்த கான்ட்ராக்டர் இறந்து போய் அவர் பையன் பொறுப்பை எடுத்து 4-5 வருஷம் ஆச்சு. நானும் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னதை ஒத்துக்க மாட்டேன்னுட்டான். எங்களுக்கெல்லாம் நீங்க குரு மாதிரி, அதனால உங்களால முடிகிற வரைக்கும் எங்க கூட வரணும்னு சொல்லிட்டான். இதெல்லாம் நீ என்னை விட்டுட்டு போன பின்னால நடந்தது, அதனால உன்கிட்ட சொல்ல முடியாம போச்சு என்று தான் சொல்ல வேண்டும். கண்ணே, நீ உன் மனசுக்கு பிடிச்சவனோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் எதிரில் வந்து நின்னப்ப நான் உன் வாழ்க்கைய நீ தேடிக்கிட்ட, இனி அதை பத்தி பேசுறதுல அர்த்தம் இல்லை, அதனால நீ எங்கிருந்தாலும் நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு உள்ளே போயிட்ட. நீ அரை மணி நேரம் நின்றுக்கிட்டு கிளம்பி போயிட்ட. நீ கிளம்பி போயிட்ட அப்படின்னு தெரிஞ்சு நான் வெளியே வந்து உன்னை மனசார வாழ்த்துனேனே தவிர வேறு எதுவும் சொல்லவில்லை. ஒரு பெத்தவளா இருந்து அந்த இடத்துல அப்படி ஒரு சூழ்நிலையில என் மக எனக்கு தெரியாம எதுவும் செய்ய மாட்டா அப்படிங்கிற நினப்புல வாழற என்னைய மாதிரி சாதாரண பொண்ணுக்கு வர்ற நியாயமான கோபந்தானே அது. இதையாவது நீ ஒப்புக்கவேன்னு நினைக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். நான் இப்பவும் எனக்குன்னு உங்க அப்பா கட்டி வச்ச சின்ன வீட்டில் தான் இருக்கேன் என்று தான் சொல்ல வேண்டும். என் வாழ்க்கைக்கு தேவையான பணமும் வச்சிருக்கேன். அது போக அப்ப அப்ப அந்த தம்பி சம்பளமாக கொடுக்குது. நான் இறந்துட்டா கூட யாரும் செலவு பண்ணி என்னைய அனுப்பக்கூடாதுன்னு கொஞ்சம் பணம் அந்த தம்பிக்கிட்ட கொடுத்து வச்சிட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். இதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, இவ்வளவு தன்மானமா தன்னம்பிக்கையா வாழ்ந்துகிட்டு இருக்கிற நான் உங்ககிட்ட இருந்து எனக்கு எதுவும் அனுப்ப வேண்டாம்னு சொன்னதுல தப்பு இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கணும்னு தான். மற்றபடி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதை பற்றி எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், உன் வாழ்க்கைய நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்று தான் சொல்ல வேண்டும். மகளே, உன் கூட பேச்சுவார்த்தையா இல்லை, எந்த தொடர்போ இல்லாம 5 வருஷமா இருந்த நான் இப்ப எதுக்கு இவ்வளவு பெரிய கடிதாசி எழுதணும்னு நினைக்கிறியா? ஒரு விஷயம் அரசல் புரசலா என் காதுக்கு வந்துச்சு. நீ உன் கணவர்கிட்ட இருந்து விவாகரத்து கேட்டிருக்கேன்னு. அதை கேட்டதிலிருந்து என் மனசு கேட்கவே இல்லை. வேண்டாம் மகளே, வாழ்க்கையில முதல்ல கிடைக்கிறது தான் எதுவுமே நல்லது என்று தான் சொல்ல வேண்டும். எந்த குழந்தைக்கும் தன்னுடைய சொந்த தகப்பங்கிட்ட கிடைக்கிற உறவு எங்கேயும் கிடைக்காது. அதைய உன் குழந்தைங்க இழந்துடக்கூடாது. தயவு செஞ்சு இந்த எண்ணத்தை மட்டும் விட்டுடு அப்படின்னு ஒரு தாயா இருந்து உனக்கு சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். என் கல்யாணத்தையே ஒத்துக்காத நீ இதுக்கு மட்டும் எதுக்கு கடிதம் எழுதுறேன்னு நினச்சிக்காத. எங்கிருந்தாலும் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தாயோட புலம்பல் இது அப்படின்னு நினச்சிக்கோ. அன்புடன் அப்பாவோடவும் உன்னோடவும் இருந்த நினைவுகளிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கும் என்றாள் என்றான்.